சவால். இதைவிட உச்சகட்ட சவால் இந்த உலகத்துக்கு என்ன தெரியுமா? மரணம் தான், உயிர். யஸ்அலூனக அனிர் ரூஹ், நபியே உங்களிடத்திலே வந்து உயிரை பற்றி கேட்கிறார்கள். குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி வமா ஊதீது மினல் இல்மி இல்லா கலீலா. உயிர் என்பது எனது இறைவனது காரியங்களில் ஒன்று, நீங்கள் கொஞ்சமான அறிவையே கொடுக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இன்றைக்கு விஞ்ஞான உலகம் வளர்ச்சி அடைந்து ஒரு செல்லை உருவாக்கக்கூடிய அமைப்பில் இன்றைக்கு விஞ்ஞானம் என்ன செய்திருக்கிறது, வளர்ந்து போயிருக்கிறது. ஜீனோம் ப்ரொஜெக்ட் என்று சொல்லி இன்றைக்கு புதிய செல்லை ஆர்டிபிஷியலாக உருவாக்குவதற்காக ஒரு செல்லை எடுத்து அதனது மொலக்யூல்ஸ் எல்லாம் ரீட் பண்ணி அதனுடைய அனைத்து விஷயங்களையும் ரீட் பண்ணி அதுக்கான ஒரு ப்ரோக்ராம் உருவாக்கி 20 வருட காலமாக நடைமுறைப்படுத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது உலகம். ஒரு செல்லை எப்படி உருவாக்குவது? ஏன்னா மனிதனுடைய தொகுப்பு ஒரு செல்லில் இருந்து தான் என்ன செய்கிறது, ஆரம்பிக்கிறது. டோட்டல் பாடியும் லட்சக்கணக்கான செல்லுகளின் தொகுப்பு என்று விஞ்ஞானம் சொல்கிறது. ஒரு செல்லை உருவாக்கிவிட்டால் அந்த செல்லுடைய தன்மைகளை வைத்து என்ன செய்யலாம், மனிதனுடைய இன்னொரு உருவாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்கின்ற அமைப்பில் விஞ்ஞானம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. விஞ்ஞானத்தால் செய்ய முடியாமல் போன ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அந்த செல்லை முழுசா உருவாக்கிடலாம், அந்த செல்லுக்கு உயிர் கொடுக்க முடியாது. அந்த செல்லுக்கு என்ன செய்ய முடியாது, உயிர் கொடுக்க முடியாது. அந்த செல்லை அப்படியே கொப்பி பண்ணி உருவாக்கி விடலாம். அந்த செல்லுக்கு உயிர் கொடுத்தல் என்பதுதான் மனித சமுதாயத்தால முடியாது. மனிதனை போன்று இன்னொரு மனிதனை உருவாக்கக்கூடிய ஆற்றலை வருங்கால விஞ்ஞானம் பெற்றுக்கொள்ளும், சந்தேகம் கிடையாது. ஸ்டெம் செல் என்று சொல்லி அந்த செற்களின் ஊடாக மனிதனை இன்னொரு மனிதனை உருவாக்கக்கூடிய ஆற்றலை இந்த விஞ்ஞானம் பெற்றுக்கொள்ளும், சந்தேகம் கிடையாது. உயிர் கொடுப்பது என்பது மட்டும்தான் இந்த விஞ்ஞான உலகத்துக்கு சாத்தியமில்லாத ஒரு விஷயம். ஒரு முட்டையை மிக வேகமாக அதை குஞ்சு பொரிக்க செய்யக்கூடிய ஆற்றலை விஞ்ஞானம் பெற்றிருக்கிறது தாய் இல்லாமல். ஆனால் 21 நாளில் இருந்து 15 நாளாக 10 நாளாக மாற்றுவதற்கு என்ன முடியாது. இறைவன் கொடுக்கக்கூடிய அந்த நாள் தான் நாள். எந்த விதமான